சேதுவோட வீட்டுக்கு போலீஸ் வராங்க. வந்தோடனே இங்கே போதைப் பொருள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இங்கே போதைப் பொருளாக இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா கேட்குறாரு. இங்கே பாருங்க, எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, நாங்கள் இங்கே எல்லாமே வந்து பார்க்கணும், செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க, ஆனால் அப்படி ஒரு விஷயம் என் வீட்டில் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா அப்படியே கோவமாக கேட்குறாரு. இல்லைங்க நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா இடத்துலையும் செக் பண்ணுறாங்க. ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாரு போஸ், ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமா, கண்டிப்பாக அந்த போதைப் பொருளை எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. போயிட்டு எல்லா இடத்துலையுமே செக் பண்ணுறாங்க. போகிறாங்க, அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. மலர் அப்பா இருக்காரு, பக்கத்தில் இருக்க அந்த ரூமை செக் பண்ணுறாங்க. இல்லை அங்கே ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரோட அப்பா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நாங்கள் செக் பண்ணிக்கிறோம், நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் போயிட்டு அந்த பக்கத்து ரூம் எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு மூட்டை இருக்க எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்தோடனே நிற்கிறாங்க. என்ன எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டீங்களா, எதுவுமே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா சொல்றாரு. இல்லைங்க நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், அங்கே அஞ்சு மூட்டை கஞ்சா இருக்கு, அதுவும் கஞ்சா செடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சேது அப்படியே பயங்கரமா கோவப்படுறாரு. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. இங்க பாரு, இந்த வீட்டில் அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இங்க பாருங்க, யாரோ இந்த மாதிரி செடியை கொண்டு வந்து இங்க வச்சுட்டு நீங்க போயிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு சேது. எதுவா இருந்தாலும் நீங்க தீர விசாரிங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நாங்க எடுத்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பா காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே போஸ் பாக்குறாரு. என்ன போஸ், இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. அப்படியே அமைதியா இருக்காரு போஸ், எதுவுமே பேசவே இல்லை. மலரோட அப்பாவை கூட்டிட்டு வந்து நிறுத்தி நிறுத்தியிருக்காங்க. அது எப்படி அங்கே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. இல்லை காலையில அப்படின்னு சொல்ல வராரு. அதுக்குள்ள போஸ்ல இல்லை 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 அவர் தான் தப்பு பண்ணியிருக்காரு, அவர் தான் இந்த அஞ்சு மூட்டையும் கொண்டு வந்து வச்சிருக்காரு, அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்றாரு. மலரோட அப்பா அப்படியே பாக்குறாரு. அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மலர் அப்படியே கத்துறாங்க. இல்லம்மா அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாம அமைதியா இருக்காரு. உடனே போஸோட அப்பாவுக்கு கோவமா வருது. டேய் உண்மையை சொல்றா, யாரா எடுத்தது, யாரா இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனா நான் என்னப்பா பண்ணேன், எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்றாரு. உடனே அவங்க அம்மா வராங்க, நடுவுல தடுத்து நிறுத்துறாங்க. என்னங்க என் பையன் என்ன தப்பு பண்ணா, எதுக்காக நீங்க தேவையில்லாத என் பையன் மேல பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. நீ தலைப்போ, டேய் உண்மையை சொல்லுடா, நீ பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ள வராரு ராமலிங்கம். வந்த உடனே அங்க சொல்றாரு, இங்க பாருங்க நான் வந்து உண்மையை சொல்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்க பாருங்க, இந்த தப்பு பண்ணது எல்லாமே இந்த போஸ் தான். ஏன்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி போதைப் பொருள் பிஸ்னஸ் பண்றேன்னு சொன்னேன். உடனே எனக்கும் பண்ணாலும் பண்ணணும், எனக்கும் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பண்ணதே இந்த போஸ் தான். என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க எல்லாருமே அப்படியே கேட்குறாங்க. பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. பாட்டி, ஈஸ்வரி எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்றாரு. இல்ல இல்ல எல்லாமே இவன் தான் பண்ணான். நான் இவன் நான் கெட்டவன் நிரூபிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் தான் இதெல்லாம் பண்ணேன். இப்போ வந்தது எல்லாமே நான் செட் பண்ண போலீஸ் தான். அதில் இந்த மூட்டையில எதுவுமே கிடையாது, வெறும் கீரை தான் இருக்கு, வேணா போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்கம் சொல்றாரு. போயிட்டு பாக்குறாங்க. பார்த்தா வெறும் கீரை தான் இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணமே இந்த போஸ் தான். நீங்க நம்பலைன்னா அதுக்கு தேவையான ரெக்கார்டிங் எல்லாமே நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பேசின எல்லாத்தையுமே காட்டுறாரு.
நான் கஞ்சா எல்லாமே வச்சிருக்கேன், நீங்கள் சொல்கிற டைமுக்கு நான் இந்த இடத்துக்கு கொண்டு வரேன், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ராமலிங்கம் காட்டுறாரு. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே கோவம் வருது. எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்துட்டு இந்த மாதிரி ஒரு கெட்டவனை நீங்கள் நல்லவன் நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்கம் சொல்றாரு. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி அவங்க அவங்க பொண்ணு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இவன் என்ன இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அப்பாவுக்கு இன்னும் கோவம் வருது. டேய் ஏன்டா இப்படிலாம் பண்ண, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, காலையிலேயே ஃபோன் பண்ணி ராமலிங்கம் நடந்த எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாரு, நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அப்பா சொல்கிறாரு. பாட்டி சொல்கிறாங்க, டேய் உனக்கெல்லாம் அறிவே கிடையாது, எவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்துட்டு ஏன்டா இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே பயங்கரமாக கத்துறாங்க. சேதுவும் சொல்கிறாரு, நீலாம் திருந்தவே மாட்டியா, இப்படி தான் பண்ணுவியா, எங்கள் அப்பாவோட மரியாதை கெடணும்னு சொல்லிட்டு நீ இவ்வளோ வேலை பார்க்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. இதுக்கும் மேலே இவனை விட்டு வச்சா நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ராஜாங்க சொல்றாரு, உடனே போயிட்டு ஒரு சாட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. போஸோட அப்பா போறாரு. போயிட்டு அந்த சாட்டையை கொண்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அப்படியே போஸை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாரு. இந்த மாதிரி வேலை இனிமேல் பண்ணுவியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அதுவும் கஞ்சா செடியை கொண்டு வந்து வைக்கணும்னு சொல்லி வச்சிருப்ப, இந்த மாதிரி நடந்திருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஆயிருக்கும், என் மானம் மரியாதை எல்லாமே போயிருக்கும், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்துட்டு இருந்தா நீ இதெல்லாம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஈஸ்வரி வந்து தடுக்கிறாங்க, என்னங்க அடிக்காதீங்க மாமா, அடிக்காதீங்க, விட்டுருங்க, வேண்டாம், என் பையனை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, உன் பையன் பண்ண தப்புக்கு வர கோத்துக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு அடிக்கிறாரு. சேதுவும் அப்படியே கோவப்படுறாரு. எல்லாருமே பாக்குறாங்க, அப்படியே கத்துறாரு போஸ், என்ன அடிக்காதீங்க என்ன அடிக்காதீங்கன்னு. அதை பார்க்கும்போது பாட்டிக்கும் அப்படியே கோவமா வருது. எவ்வளவு பெரிய தப்பை பண்ணியிருக்க நீ, நல்லா போடு, ரெண்டு எக்ஸ்ட்ரா போடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அடிக்க சொல்றாங்க. ஏன் இப்படி பண்றீங்க, விட்டுருங்க என் பையனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. உடனே ஈஸ்வரியோட வீட்டுக்காரர் சொல்றாரு, வாங்கட்டும் அவன், அப்பதான் புத்தி வரும் அவனுக்கு, எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளோ பெரிய தப்பா அவன் பண்ண துணிஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அப்பா சொல்றாரு. ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. அவங்க தங்கச்சி அப்படியே கத்துறாங்க, என் அண்ணனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. ஆனா அப்படியே பாக்குறாங்க தமிழ், உனக்கு இதெல்லாம் வேணும்டா, எவ்வளோ தைரியம் இருந்தா நீ ஏன் புருஷனை என் மாமனார்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைப்பியா, உனக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க.